அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து தான் உங்களுடைய பலன்களை கரெக்டாக சொல்ல முடியும். அதுக்கும் மேலே சொன்னால் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 5 மணிக்கு பிறக்குறீங்கன்னா 5 மணின்னு அப்படிங்கிறது தோராயமாக அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஒன்று நீங்கள் 4:58க்கு பிறக்கலாம், இல்லை 5:02க்கு பிறக்கலாம். அது நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுடைய பலன்களே சொல்ல ஆரம்பிக்கணும். உங்கள் ஊர்லேயே கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 1,00,000 பேர் வந்து 5 மணிக்கு பிறந்திருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த 5 பேருக்கு எல்லாம் ஒரே மாதிரி பலன்கள் வராது. அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக மாறிடும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு தகுந்த கட்டணத்தை செலுத்தி வச்சு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். உங்களுக்கான ஜாதக பலன்களை மிக துல்லியமாக கணித்து சொல்ல நான் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன். இன்றைய நாள் அக்டோபர் 2ஆம் தேதி 2022 ஞாயிற்றுக்கிழமை, சுபக்கிருது வருடம், புரட்டாசி மாதம் 15ஆம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, சப்தமி திதி, வளர்பிறை. வளர்பிறை சப்தமி திதி அன்னைக்கு பொதுவாகவே ஒரு நல்ல பொண்ணு பார்க்குறக்கு, நல்ல பையனை பார்க்குறக்கு, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மருத்துவத்தை போய் அணுகக்கூடிய ஒரு அருமையான நாள். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து நல்ல விஷயத்துக்காக ட்ரை பண்ணும் பொழுது அது 100% சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். ரிஷப ராசி, ரிஷப லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டாங்களாம் போகிறோம். இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். ராகு காலம் மதியம் 4:30 6 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரையும், குளிகை மதியம் 3 மணிலிருந்து 4:30 வரையும், சுப ஹோரைகள் இன்று காலை 7:30 10 மணி வரையும், பகல் 2 மணிலிருந்து 4:30 வரையும், இரவு 9 மணிலிருந்து 10 மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம், உங்கள் முன்னோர்களின் அனுகிரகம், குருமார்களின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. தெய்வத்தின் அனுகிரகத்தின் காரணமாக கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் மனப்பூர்வமான சந்தோஷம் ஒன்று ஏற்படுகிறது. அதே மாதிரி தெய்வத்தில், அதாவது ஆலய திருப்பணிகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியங்கள், கணவன் மனைவிக்குள்ள மன பொருத்தம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கப்படுது. சந்தோஷத்தின் உச்சகட்டம். சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம், மன அமைதி.
மனசு நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மனசு நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைய நாள் ஏற்படப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் அனுகிரகம். ராகவேந்திரருடைய வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு முடிவை ஒரு விஷயத்திற்காக ஒரு நபர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஆனால் அது சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். கணவனாக இருந்தால் மனைவியுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, மனைவியாக இருந்தால் கணவருடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, பெற்றோராக இருந்தால் குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான டாக்குமெண்ட் ஆர் முக்கியமான ஒரு பணம் ஒருத்தர்கிட்ட லாக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. இந்த மாதிரி நாட்களில் இப்படி நடக்கப்படாது அப்படின்னா நீங்கள் காஞ்சி மகாபெரியவர், ராகவேந்திரர், ராமானுஜர் இவர்கள் வழிபாடு செய்துவிட்டு ஒரு சின்ன பொட்டுக்கல்ல உருண்டை பண்ணி ஒரு 5 குழந்தைகளுக்கு தானம் பண்ணிவிட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து பண்ணாலும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். செகண்ட் ஹேண்ட் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு மனசு இறுக்கமாக இருக்கும், அவ்வளோதான். அதுவும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கொஞ்சம் பதட்டமான உணர்வுகள் வரும். திடீர் பிரயாணத்தினால் ஒரு பெரிய மனுஷனை சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அபாரமான இணக்கம், இரண்டாம் குழந்தை பெறக்கூடிய ஒரு பாக்கியம், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகங்களில், ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட உத்தியோகங்களில், போதனை செய்யக்கூடிய உத்தியோகங்களில், கன்சல்டன்சி சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யோகமான காலகட்டங்கள். புதிய மனுஷால சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைய நாள் ஏற்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல மனுஷால சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், கௌரவம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்படுது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சப்போர்ட், ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பெருமை வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கருநீல நிறம். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்திற்காக விடாபிடிவாதமாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அதே மாதிரி இன்றைய நாள் ஒரு பெரிய மனிதரை எதிரியாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அருமையான வெற்றி வாய்ப்புகள் குவியும். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மெயினாக பூச நட்சத்திரக்காரங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் கனமான பண வரவு, லோன் கிட்டும், கைக்கு வரக்கூடிய பணம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு பாக்கியம், புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய அளவு வெற்றி தரும். ராசியான் நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருமணங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். அருமையான பொண்ணு கிடைக்கும். பார்த்தோன்னே மனசை பறி கொடுத்துருவீங்க. பையனாக இருந்தால் பொண்ணுக்கிட்ட பறி கொடுப்பீங்க, பொண்ணாக இருந்தால் பையன்கிட்ட பறி கொடுப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய, மணமக்கள் அமையக்கூடிய, குழந்தைகள் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நிறையா பேருக்கு சந்தோஷமாக வீட்டில் உட்கார்ந்து குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மனப்பூர்வமான சந்தோஷம் இருக்கும் இன்றைய நாள். அதனால் வந்து பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் நிறையா கிஃப்ட்டு கிடைக்கும், பணம் கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி தான தர்மங்கள் அதிகமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பேசிக்கலாக பூரம் நட்சத்திரக்காரங்க பண்ண போகிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, ருத்ர ஜபம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பூஜா சாமான் ஸ்டோர் வச்சு நடத்துகிறவங்களுக்கு, பருப்பு வியாபாரிகளுக்கு, பொதுவாகவே சன்ஃப்ளவர் சம்பந்தப்பட்ட அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு யோகமான காலகட்டங்கள். கிழங்கு வகைகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். பொருளாதாரம் சிந்தனைகள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்துக்காக, நல்ல நண்பர்களுக்காக, நல்ல மனுஷாளுக்காக போதனை செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு கருத்தை பற்றி மற்றவங்கள்ட்ட சொல்லுவீங்க, அது நல்லாயிருக்கும். அந்த கருத்தை நீங்கள் சொன்னோன்னா உங்களுக்கு அவங்க மேலே அவ்வளோ பெரிய கௌரவ பிராப்தம் ஏற்படும் சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருளாதார ஏற்றம் உண்டு. குடும்பத்தில் உறவினர்கள் மூலியமாக ஒரு சின்ன நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் பேசிக்கலாக ஹஸ்தா நட்சத்திரக்காரங்க உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கர தாழ்வாறு வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துட்டு இருக்கும். ஆனால் மத்தியானத்துக்கு அப்புறம் அது எல்லாமே சிறந்து விளங்கக்கூடிய, ரொம்ப ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பாவம் இன்றைய நாள் இருக்கணும். உங்கள் இளைய சகோதரன் சகோதரிகள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குன்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். யதார்த்தமாக ஒரு விஷயத்தை போய் பேசி முடிவெடுக்க வெற்றி பெறக்கூடிய ஸ்தானங்கள் இருக்குது. தெய்வ அனுகிரகம்னு சொல்லுவோம், கடாட்சம்னு சொல்லுவோம், லக் ஃபேக்டர்னு சொல்லுவோம். அதெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ஜோராக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யோக நரசிம்மர் வழிபாடு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் கண்டிப்பாக பண்ணும், பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பயணம் இருக்கும். அந்த பயணத்தினால் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். ராசியான நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பவ்யம் உண்டுன்னு சொல்லுவோம்.
மங்களமாக பேசுறது, நல்ல விஷயத்தை பேசுறது, உதாசீனப்படுத்தி யாரையும் பேசாமல் இருக்கிறது, கௌரவமாக பேசு, முகம் பார்க்கணுன்னா அவ்வளோ ஒரு தேஜஸாக இருப்பீங்க. குரு அனுகிரகத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தினருக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது. ஏதாவது முக்கியமான பணம் வரணும் என்ற நாள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய சகோதரர்களாக இருக்கலாம், நீங்கள் போட்ட முதலீடுகளுக்கான பணம் ரிட்டர்ன் வரும். அந்தளவுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மெயினாக கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆவணங்கள் மூலியமாக பணம் வரும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலியமாக கன்வின்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பணம் வாங்கக்கூடிய யோகம் இன்றைய நாள் இருக்க போகிறது. குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கும். நல்ல ஒரு பிரச்சனையை வந்து பேசியே முடிவெடுத்து சால்வ் பண்ணக்கூடிய தன்மைகள் இன்றைய நாள் நடக்கும் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி நீங்கள் உங்கள் உடம்பை வருத்திண்டு ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்கக்கூடிய ஸ்தானங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்கள் குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, உங்கள் பெற்றோர்களுக்கு நல்லா இருக்குது. எந்த காரியத்தை எடுத்து பண்ணாலும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். ஆனால் நீங்கள் உங்கள் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துருக்கணும்னு சொல்லலாம். அதுவும் ரொம்ப முக்கியமாக பூராட நட்சத்திரக்காரங்க நிறைய மன உளைச்சல் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு, காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் பொன்னிறம். மக்கர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தீபாவளி வந்துருச்சு, ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லி குழந்தைகளை வந்து அடம் பிடிப்பாங்க. அந்த குழந்தைகளுக்காக ஒரு சில செலவுகள் ஏற்படும், குடும்பத்தினருக்காக ஒரு சில நல்ல விரயங்கள் ஏற்படும். ஆனால் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். போதிய வருமானம் வருமா தெரியலையே அப்படிங்கிற ஒரு நிலைமையில இன்றைய நாள் அந்த வருமானத்திற்கான ஒரு அம்சமும் வந்துடும். அதனால் கைக்கு பணம் வரும். அந்த பணம் இந்த மாதிரி சுப விரயங்களாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறையா கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. மனசுக்கு திருப்தி அடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பண வரவு போட்ட முதலீடுகளிலிருந்து ஒரு நல்ல பணம் வருவாயை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திடீர் பொருளாதார ஏற்றம் ஏற்படும். மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தானங்கள் இன்றைய நாள் ஏற்பட போகிறது உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் பொன்னிறம். கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொருளாதாரத்தில் சரியான மேன்மை, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், பெரிய மனுஷனுடைய ஆதரவு, சப்போர்ட்டு, நம்பிக்கை, முதுகை வந்து தட்டுவாங்க சூப்பர் அப்படின்னு. அந்த தட்டி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அப்படியே பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் பில்ட் ஆகும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது.
தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். எல்லாமே வியாபாரத்தில் லாபம் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் ப்ரமோஷன் வரும். சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இரண்டும் கலந்த கலவையாக சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். குழந்தைங்க மூலிமா அவ்வளோ சந்தோஷமாக விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு இன்றைய நாள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான தொழில் வேலை அந்தஸ்துக்காக பிளான் பண்ணுறது எப்படி பண்ணலாம், இவர்கிட்ட போய் நம்ம எப்படி பேசலாம். அதுவும் இன்றைய நாள் வந்து மெயினாக உங்கள் மாமியார்கிட்டேருந்து உபதேசம் வாங்கினீங்க, இல்லை உங்கள் அம்மா மூலிமா ஒரு உபதேசம் வாங்கினீங்கன்னா, உபதேசம்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் வாங்குறது. அந்த அட்வைஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு கால் முட்டி லிகமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கால் வலி லைட்டாக வரும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலைகளில் கால் பாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் அபாரமான பண வரவு நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய அளவுக்கு மேன்மை உண்டு, வெற்றி உண்டுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் யாருக்கு நிறைந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் மிகவும் யோகமான பலன்கள் நற்பலன்கள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.